ஓ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சாரோட அடுத்து சுந்தர்சியோட நடிக்க போகிற படம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த படம் வந்து ஒரு ஃபுல் பேக்டாக வந்து ரொம்ப வேகமான ஷூட்டிங்காக வந்து இருக்க போகிறதா வந்து எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சாரோட இந்த அந்த படத்தை வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரெட் ஜெயிண்ட் தான். அவர் என்ன சொல்லி நம்ம ரஜினி சார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் படத்தையும் நீங்களே வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதை முன் முன் வச்சிருக்காரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆயிரம் தான் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் அந்த படத்தை வாங்கி நீங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி சார் வந்து நம்ம உதயநிதிக்கிட்ட வந்து ஒரு ஒரு இது வச்சுருக்காரு, ஒரு கருத்து முன் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம சுந்தர்சி சாரோட அந்த படம் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரெட் ஜெயிண்ட் தான் அப்படின்ற தகவலும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறது சன் பிக்சர்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லி பேச்சு போயிட்டுருக்கு. பட் தெரில, அந்த படத்தை நம்ம சுந்தர்சியை கூட ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இதை இதை பற்றின உங்கள் கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.